ஹாய் வணக்கம், welcome to AN Entertainment. இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா young rock star music composer singer Anirudh Ravichandran பற்றி தான் பார்க்க போகிறோம். அனிருத் அக்டோபர் 16 1990 சென்னையில் பிறந்திருக்கிறாரு. இவங்க அப்பா ரவி ராகவேந்திரா, இவர் ஒரு ஆக்டர். இவங்க அம்மா லக்ஷ்மி, இவங்க ஒரு கிளாசிக்கல் டான்சர். இவருக்கு வைஷ்ணவின்னு ஒரு அக்காவும் இருக்கிறாங்க. இவங்க ஒரு லாயர். இவரோட மியூசிக் கெரியர் எப்படி எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இவர் 2 வயசில் ஒரு சின்ன பியானோவில் ப்ளே பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து இவங்க அப்பா அம்மா பியானோ கிளாஸ் சேர்த்து விடுறாங்க. இங்கிருந்து தான் இவருக்கு மியூசிக்கில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டே ஸ்டார்ட் ஆகுது. இவர் சென்னை கேகே நகரில் இருக்கிற பத்ம சேஷாத்ரி பாலபவன் அப்படிங்கிற ஸ்கூலில் தான் படிச்சிருக்கிறாரு. சென்னை லயோலா காலேஜில் தான் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பியானோவில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிறதுக்கு லண்டனில் இருக்கிற ட்ரினிட்டி காலேஜ் ஆஃப் மியூசிக்கில் தான் அவர் லேர்ன் பண்ணியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் diploma sound engineer from South Tech Media Audio Engineering இன்ஸ்டியூட்டில் தான் படிச்சிருக்கிறாரு. இப்படி மியூசிக்கில் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டு இருக்கும்போது Anirudh and his band reality TV ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த டிவி ஷோவில் 5 பேண்டு வந்திருக்கிறாங்க. அதில் இவங்க பேண்டு வின் பண்ணி ஏஆர் ரஹ்மான் சார்கிட்ட ப்ரைஸும் வாங்கியிருக்கிறாங்க. இவங்க அப்பா ரவி ராகவேந்திரா யாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒய்ஃப் லதா ரஜினிகாந்தோட பிரதர். ஸோ இவர் லயோலா காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் எடுத்த ஷார்ட் ஃபிலிமுக்கெல்லாம் பின்னணி இசையமைக்கிறாரு. இந்த ஷார்ட் ஃபிலிமில் அவர் போட்ட பேக்ரவுண்ட் மியூசிக் பிடிச்சி போய் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தனது முதல் படமான 2012 தனுஷ் நடிப்பில் வெளிவந்த 3 படத்தில் இவரை அறிமுகம் செய்கிறாங்க. தனது முதல் படத்திலேயே ஒய்தீஸ் கொலவெறி சாங் மூலம் உலகம் முழுக்க ஃபேமஸ் ஆகிறார். இந்த சாங் இதுவரை 410 மில்லியன்ஸ் வர வியூஸ் போய் most viewed Tamil song on YouTube வரிசையில் இருக்குது. அதுக்கப்புறம் 2012 சிவகார்த்தி நடிச்சு வெளிவந்த எதிர்நீச்சல், 2013 டேவிட் படத்துக்கு மியூசிக் போடுறாரு. நெக்ஸ்ட்டு 2014 இவருக்கு முக்கியமான ஆண்டாக அமையுது. Because வேலையில்லா பட்டதாரி, மான் கராத்தே, காக்கி சட்டைன்னு அடுத்தடுத்த ஹிட்டு சாங்காக போட்டு டாப் மியூசிக் டைரக்டர் வரிசையில் வர்றார். அதே வருஷத்தில் நம்ம தளபதி நடித்து வெளிவந்த கத்தி படத்தோட ஆல்பம் ஹிட் பண்ணது மட்டும் இல்லாமல் தளபதி நடக்கும்போது ஒரு பிஜிஎம், குனியும் போது ஒரு பிஜிஎம், ஃபைட்டுக்கு ஒரு பிஜிஎம் போட்டு பிஜிஎம் கிங்காக மாறுறாரு. அடுத்தடுத்து இவர் தொட்டதெல்லாம் ஹிட்டுன்னு மாறுற அளவுக்கு மியூசிக் தாறுமாறாக போடுறாரு. 2022 கமல் நடித்து வெளியான விக்ரம் படத்தில் இவர் போட்ட பிஜிஎம் எப்படின்னா, நாடி நரம்பு ரத்தம் சதன மியூசிக் வெறி பிடிச்சனால தான் இப்படிலாம் மியூசிக் போட முடியும்னு சொல்கிற அளவுக்கு மியூசிக்கை போட்டு வச்சிருந்தார். பத்தலை பத்தலை சாங் பட்டி தொட்டிலாம் பரவ இது பத்தலை அப்படின்னு ரீசெண்டாக வெளியே வந்த ஜெயிலர் மூவியில் இவர் போட்ட பிஜிஎம் ஆகட்டும், காவாலே சாங் ஆகட்டும், பாலிவுட், கோலிவுட், டோலிவுட்னு மியூசிக்கில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை கிரியேட் பண்ணிச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஹுக்கும் சாங்குக்கு தாறுமாறாக மியூசிக் போட்டு நானும் ரஜினி வெறியதாண்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மியூசிக்கை போட்டு வச்சிருந்தாரு. இதெல்லாம் பத்தாதுன்னு நெக்ஸ்ட் இந்தியன் 2, AK-62ன்னு அடுத்தடுத்து சம்பவம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டார். இவர் மியூசிக்காக வாங்கின அவார்டு பார்த்தீங்கன்னா 2015 VIP படத்துக்கு best music director Filmfare award வாங்குறாரு. 2018 விக்ரம் வேதா மூவியில் வெளிவந்த யாஞ்சி பாடலுக்கு best male singer Filmfare award வாங்குறாரு. இது மட்டும் இல்லாமல் பல விஜய் அவார்ட்ஸ், பிஹைண்ட்வுட்ஸ் மெடல் நிறைய அவார்டை வாங்கி குமிக்கிறாரு. இவர் நேஷனல் அவார்டு வாங்குறதுக்கு கூட இவருக்கு திறமை இருக்குது. Because very talented guy.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.